ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஒடிசாவில் இருக்கிற பலங்கீர் டிஸ்ட்ரிக்டில் ஜார்னி அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் படிப்பறிவு இல்லாத ஒரு பேரண்ட்ஸ்க்கு ஒரு பெண் பிறக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு மமிதா மேயர் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா மட்டும் இல்லை, அந்த கிராமத்தில் பாதி பேருக்கு மேலே படிப்பறிவு இல்லாதவங்க தான். அவங்க அப்பா அம்மா படிக்காதனால தன்னோட பெண் நல்லா படிக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்க ஊர்ல இருந்து அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் சேர்க்குறாங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது அவங்க ஹாஸ்டலில் தான் தங்கி படிப்பாங்க. இவங்க சின்ன வயசுல இருக்கும்போதே அவங்களுக்கு டீச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்திருக்கு. இவங்க படித்து முடித்து காலேஜுக்கும் சேர்ந்து நல்லா படித்து அவங்க படித்த ஸ்கூல்லேயே டீச்சராகவும் ஆகிடுறாங்க. இவங்க டீச்சர் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு சின்ன குறை இருந்திருக்கு. அது என்னன்னா, இவங்க ஸ்கூல் படிக்கும் போதே ஹாஸ்டலில் தங்கி தான் படித்தாங்கல்ல, அதே மாதிரி தான் அதே ஸ்கூலுக்கு இவங்க டீச்சராக வந்துட்டதுனால இவங்க மறுபடியும் ஹாஸ்டலில் தங்கி தான் வேலை பார்க்குற மாதிரி வந்திருக்கு. என்னதான் இவங்க ஹாஸ்டலில் தங்கி வேலை பார்த்தாலும் வீக்கெண்ட் ஆனால் ஊருக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா கொரோனாவும் வந்துச்சு. கொரோனா வந்ததுக்கப்புறமா வீட்டில இருந்தே இவங்க ஆன்லைன் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கொரோனாவும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா சில ரெஸ்ட்ரிக்ஷனோட ஸ்கூலெல்லாம் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுறாங்க. அடுத்ததாக அக்டோபர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மமிதா மேயருக்கு ஒரு கால் வருது. என்னன்னா, ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறதை பற்றி ஒரு மீட்டிங் இருக்குது வாங்க அப்படின்னு கால் வருது. இவங்களும் அந்த மீட்டிங்காக அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது அவ போன அவங்க உயிரோட வீட்டுக்கு திரும்பி வரமாட்டாங்க அப்படின்னு. இப்போ மமிதா மேயருக்கு என்ன நடந்தது, ஏன் இவங்க வீட்டுக்கு திரும்பி வரல அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்க பார்த்துட்டு இருக்குது Mr. Digil, நான் உங்கள் சஞ்சய். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காலையில போன மமிதா ஈவினிங் ஆகியும் வீட்டுக்கு வராததுனால அவங்க அப்பா அம்மா ரொம்ப பதறி போயிடுறாங்க. அடுத்ததா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அவங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கும் கால் பண்ணி மமிதா அங்கே இருக்காளா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா இல்லை அப்படின்னு பதில் தான் சொன்னாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு பதட்டம் அதிகமாகுது. இப்படி இரவு கடந்து போகுது. காலையில் எழுந்திரிச்ச உடனே அவங்க அப்பா அம்மா மமிதாவோட ஸ்கூலுக்கு டைரக்டா போயிடுறாங்க. போயிட்டு அங்கே இருந்த வாட்ச்மேன் கிட்ட கேட்குறாங்க, என்னோட பொண்ணு ஸ்கூல் மீட்டிங்காக தான் இங்கே வந்தா, என்னோட பொண்ணு இன்னும் வீட்டுக்கு வரல, அவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வாட்ச்மேன் என்ன சொல்றாருன்னா, என்ன ஸ்கூல் மீட்டிங்கா, அப்படியெல்லாம் எங்கள் ஸ்கூல் மீட்டிங் எதுவும் நடக்கலையே அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே அவங்க அப்பா அம்மா பதறி போயிடுறாங்க. இல்லை இல்லை என்னோட பொண்ணு போய் சொல்ல மாட்டா, ஸ்கூல் மீட்டிங்காக தான் வந்தா, நாங்கள் உள்ள போய் செக் பண்றேன் அப்படின்னு அவங்க அப்பா அம்மா சொல்றாங்க. அதுக்கு அந்த வாட்ச்மேன் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு மேலே சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க முடியாது, சரி நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்றாரு. உள்ளே போன அவங்க அவங்க தங்கியிருந்த ஹாஸ்டல்லையும் அந்த கிளாஸ் ரூம்லையும் தேடி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே மமிதா இல்லை. இப்போ அடுத்ததான் மமிதாவோட பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, பக்கத்துல இருந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு தன்னோட பொண்ணு மிஸ்ஸிங் அப்படின்னு கேஸ் கொடுக்குறாங்க.
அதுக்கு போலீஸ்காரர் என்ன சொல்றாங்கன்னா, அதான் உங்க பொண்ணு ஸ்கூலுக்கே வரல, இல்லை நீங்க எங்க வந்து கேஸ் கொடுக்குறீங்க, நீங்க உங்க ஊர்ல தான் போய் கேஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வேற வழியே இல்லாத மமிதாவோட பேரண்ட்ஸு அவங்க ஊருக்கு வந்துட்டு அவங்க சொந்த ஊர்ல இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு அந்த போலீஸ்காரெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வழக்கமா பொண்ணுங்கள்லாம் காணாம போனா என்ன சொல்லுவாங்களோ அதே தான் சொல்லிட்டு அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிருக்காங்க. வேற வழி இல்லாம இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேயே கேஸ் எடுத்துக்காதனால அவங்க ஊர்ல இருந்தவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதையெல்லாம் நம்ம சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அவங்க வீட்டில் சரியான டீட்டெயில்ஸை வாங்கி சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறாங்க. இது மாதிரி ஒரு பொண்ணு மிஸ் ஆயிருக்கு, ஆனாலும் போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் எடுக்கலை அப்படின்ட்டு சோசியல் மீடியாலலாம் அப்லோட் பண்ணுறாங்க. எதிர்கட்சிக்காரங்க இந்த கேஸை ரொம்பவும் சீரியஸ் ஆக்கிடுறாங்க. வேற வழியே இல்லாமல் இந்த கேஸு சீரியஸ் ஆகிட்டதுனால போலீஸ் இந்த கேஸை எடுத்துக்கிறாங்க. இப்போ போலீஸ் செக் பண்ணால தெரிய வந்தது என்னன்னா, மமிதா ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்த வழியில பஸ்ல இருந்து கீழே இறங்கிட்டதாகவும், அடுத்ததா ஒரு கார்ல ஏறி போகிறதாகவும் சிசிடிவில பதிவாயிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த கார்ல போயிட்டு ஷாப்பிங் மால்லாம் சுத்தினதாகவும் சிசிடிவில பதிவாயிருக்கு. அடுத்ததா போலீஸ்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, அதான் உன் பொண்ணு காணாம போலன்னு தெரியுதுல்ல, ரெண்டு மூணு நாள்ல வந்துருவா, நீ கிளம்பு அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா மமிதாவோட பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கார்ல இருந்தது யாருன்னு எங்களுக்கு தெரியும், நீ அவங்கள கூப்பிட்டு விசாரிங்க அப்படின்னு ஒரு பேரு சொல்றாங்க. அந்த பேரு சொன்ன உடனே போலீஸ்காரங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, என்னது அவரா, அவரெல்லாம் கூப்பிட்டு விசாரிக்க முடியாது, நீங்க இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு கிளம்ப வைக்கிறாங்க. அடுத்ததா போலீஸ் இவங்களை கூப்பிட்டு விசாரிக்க முடியாது அப்படின்னு சொன்னதால அந்த ஸ்கூலோட ஓனர் கிட்டேயே போயிட்டு அவங்க பேரண்ட்ஸ் பேசுறாங்க. அதுக்கு அவங்க ஸ்கூலோட ஓனர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு எம்எல்ஏ மினிஸ்டர் இவங்களெல்லாம் தெரியும், நான் நான் என்னோட இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி கண்டிப்பாக உங்க பொண்ணை கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க கவலைப்படாம தைரியமா இருங்க அப்படின்னு உங்க பேரண்ட்ஸ்க்கு தைரியத்தை கொடுக்குறாரு. இவர் இவ்வளவு தைரியமா பேசினாலும் அவங்களுடைய பேரண்ட்ஸ் நம்பிக்கையே இல்லாம தான் வீட்டுக்கு போறாங்க. அடுத்ததா சோசியல் மீடியாலெல்லாம் இந்த கேஸ் ரொம்ப பரபரப்பா போச்சு இல்லையா? சோசியல் மீடியால ஒருத்தர் பேரை சொல்லிட்டு இவர் கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணுங்க, இவர் தான் எங்க காணாம போனதுக்கு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லுறாங்க. சோசியல் மீடியால எல்லாம் இந்த பேரு ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டதால வேற வழி இல்லாம போலீஸ் எல்லாம் அவரை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் வேற யாரும் இல்ல, அந்த ஸ்கூலோட ஓனரான கோவிந்த் சாஹூ தான். அது மட்டும் இல்ல, மமிதாவோட பேரண்ட்ஸ் ஒரு பேரு சொல்லிட்டு எனக்கு இவர் மேல சந்தேகமா இருக்கு, இவர் கூப்பிட்டு விசாரிங்க அப்படின்னு சொன்னதும் இவரை தான். இவர் இவ்வளவு பொலிட்டிக்கல் சப்போர்ட்டா இருந்ததாலதான் போலீஸ் இவரை அரெஸ்ட் பண்ண தயங்கினாங்க. இப்போ மீடியாலெல்லாம் இவர் பேரு பரபரப்பா பேசப்பட்டதால வேற வழி இல்லாம இவரை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி விசாரிச்சுட்டு இருக்கும்போதுதான் அக்டோபர் பதினேழாம் தேதி இரவு அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கரண்ட் ஆஃப் ஆகுது. அந்த சமயம்னு பார்த்து அவனோட அடியாட்கள் எல்லாம் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவனை தூக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கு அடுத்ததா அந்த ஸ்கூலோட ஓனரும் அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறான்.
அதுக்கப்புறமா கரண்ட் வந்த பிறகுதான் அவங்களுக்கு தெரியுது அங்க இந்த ஸ்கூலோட ஓனர் தப்பிச்சு போயிட்டான் அப்படின்றது. இவன் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு தப்பிச்ச உடனே இந்த நியூஸ் எல்லாருக்கும் தெரிய வந்துடுது. இதை தான் பரபரப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க எல்லாருமே. அதுக்கு அடுத்ததா அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அவனை மறுபடியும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கு அடுத்ததா என்ன நடந்ததுன்னா, அந்த ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு காலேஜில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு. அங்கே பக்கத்துல இருந்த ஒரு குழியில ஒரு மனிதனோட உடல் எரிஞ்சிட்டு இருக்கிறத அங்க இருந்த மக்களெல்லாம் பார்த்து ரொம்பவும் கத்த ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணப்படுது. போலீஸ் அங்கே உடனே வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. போலீஸ் அங்கே வந்து செக் பண்ணி அது பெண்ணோட உடல் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. போலீஸ் இது பெண்ணு தான் எப்படின்னு கன்ஃபார்மாக, இது பெண்ணோட உடல் அப்படின்னு எப்படி கன்ஃபார்மாக சொல்கிறாங்கன்னா, அவங்க போட்டிருந்த ஜுவல்ஸை வச்சும் அவங்க பர்ஸை வச்சும் தான் இது பெண் அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்ததாக மமிதாவோட பேரண்ட்ஸ் கூப்பிட்டு இது உங்கள் பெண் தானா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க எதுக்கு மமிதாவோட பேரண்ட்ஸை டைரெக்டாக கூப்பிடுறாங்க? தொலைஞ்சு போனால் எல்லாரோட பேரண்ட்ஸ் கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்கலாம். அதான் ஸ்டார்டிங்லேயே சொன்னல, அந்த ஸ்கூலோட அந்த மமிதாவோட ஸ்கூலுக்கு பக்கத்துல இருந்த காலேஜ் தான் அப்படின்னு சொல்கிறல்ல. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கூலுக்கு பக்கத்துல இருந்த காலேஜும் அந்த ஓனரோடது தான். அதுக்கு அடுத்ததா அவங்க அப்பா அம்மா வந்துட்டு இது தன்னோட பெண் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அடுத்ததாக டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் அனுப்பப்படுது. டிஎன்ஏ டெஸ்ட்லையும் அது மமிதா தான் அப்படின்னு கண்டுபிடிக்கப்படுது. அதுக்கு அடுத்ததா அந்த ஓனரை போலீஸ் எல்லாம் அவங்க விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிக்கிறாங்க. அப்போதான் அவன் உண்மையை சொல்றான். என்ன சொன்னான்னா, நான் தான் அவங்கள ஸ்கூல் விஷயமா பேசலாம் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி வர வச்சேன். அதுக்கு அடுத்த பஸ்ஸில் இருந்து இறக்கிட்டு கார்ல கூட்டிட்டு போனேன் அப்படின்னு சொல்லுறாங்க. அதுக்கு அடுத்ததா கார்ல போயிட்டு இருக்கும்போது ஸ்கூல் விஷயத்தை பேசிட்டு நான் அவங்கள இறக்கி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்பாத போலீஸ் அவனை மறுபடியும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடிச்சதுக்கு அப்புறமா அவன் உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறான். இவனுக்கு என்னதான் படைபலம் அரசியல்வாதியோட பலம் இருந்தாலும் இவனுக்கு ஒரு வீக்னஸ் இருந்திருக்கு. என்ன வீக்னஸ்னா பெண்ணோட வீக்னஸ் தான் இவனுக்கு இருந்திருக்கு. அங்க ஸ்கூல் காலேஜில் படிக்கிற பெண்ணால இவன் யூஸ் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயம் மமிதாக்கு தெரிய வந்து, நீங்க இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நீங்க இப்ப இது மாதிரி பண்ணதுக்கெல்லாம் எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, நீங்க இதை நிறுத்தலைன்னா இந்த எவிடன்ஸை போலீஸ்கிட்ட கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலேயும் நீங்க நிறுத்தலைன்னா நான் கண்டிப்பா போலீஸ்கிட்ட இந்த எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்துருவேன் அப்படின்னு மமிதா அந்த ஓனரை மிரட்டியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக தான் இந்த விஷயமா பேசலாம் அப்படின்ட்டு மமிதாவை வர வச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் கார்ல கூட்டிட்டு போயிட்டு அவங்கள கழுத்து நெரிச்சு கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொலை பண்ணதுக்கு அப்புறமா இவங்களை புதைக்கிறதுக்காக நான் அக்டோபர் ஆறாம் தேதியை குழி தோண்டி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுறாரு. அதுக்கு அடுத்ததா கொலை பண்ணதுக்கு அப்புறமா அந்த பணத்தை இருட்டுற வரைக்கும் கார்ல வச்சு சுத்திட்டு இருந்திருக்காரு. இருட்டுனதுக்கு அப்புறமா அந்த குழியில போட்டுட்டு அட்டைகளையும் லாரி டயர்களையும் போட்டு எரிச்சதா சொல்லப்படுது. விசாரிச்சதுக்கு அப்புறமா கோவிந்த சாகு, அந்த குழி தோண்டினவன், அந்த கார் டிரைவர் அப்படின்னு மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணப்படுது.
இந்த கேஸ் நடந்திருக்கும் போதே கோவிந்த சாகு என்ன பண்றாங்கன்னா தன்னோட பெயிலுக்காக கோர்ட்ல அப்பீல் பண்றான். ஆனா அந்த பெயிலை கோர்ட்டு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அடுத்ததா டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மர்மமான முறையிலே ஜெயிலே கோவிந்த சாகு இறந்து போயிருக்காரு. இந்த ஸ்கூல்ல நடந்த தப்பெல்லாம் மமிதாக்கு தெரிய வந்திருக்கு. இந்த தப்பையெல்லாம் அந்த தப்புக்கான ஆதாரமும் மமிதா கிட்ட இருந்திருக்கு. இந்த ஆதாரத்தை எடுத்துட்டு போயிட்டு அந்த ஓனர் கிட்ட பேசுறாங்க. அந்த என்ன பேசியிருக்காங்கன்னா, இந்த தப்புக்கான எவிடன்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு, நீங்க தப்பை உடனே நிறுத்துங்க, இல்லைன்னா நான் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா ஹோம் மினிஸ்டர் வீட்டுக்கே டைரக்டா அந்த மமிதாவை கூட்டிட்டு போய் மிரட்டி இருக்காங்க. ஆனா அதை பார்த்தோம் மமிதா பயந்தது கிடையாது. தப்பு பண்ணதை மமிதா தட்டி கேட்டதால தான் இவங்களை கொலை பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வேற எந்த கேஸ் டீடைல்ஸ் வேணும் அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.